கட்சியின் அடுத்த துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் PKRஇன் கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தைகளின் கட்டமைப்பை மாற்றியமைக்க நூருல் ஈசா அன்வார் உறுதியளித்துள்ளார். பக்கத்தான் ஹராப்பான் அல்லது ஒற்றுமை அரசாங்கத்தில் PKR ஒரு சிறிய கட்சியாக பின்தள்ளப்பட்டுவிடக்கூடாது, அதனை தாம் அனுமதிக்கப் போவதில்லை என பஹாங் குவாந்தானில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் நூருல் ஈசா பேசினார். PKR தொடங்கப்பட்டதில் இருந்து அது பெற்ற மலாய் வாக்குகளின் அதிகபட்ச சதவீதம் 1999 தான். ஆனால் அப்போதும் கூட அது 55 விழுக்காட்டை எட்டவில்லை. இப்போது சிலாங்கூர் தவிர்த்து மற்ற இடங்களில் மலாய் வாக்குகளில் PKRக்கு தோராயமாக 30 விழுக்காடே கிடைத்து வருகிறது. PKRஇன் கோட்டையாக இருந்த பெர்மாத்தாங்பாவ் உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் 2022 பொதுத் தேர்தலில் பெரிக்கத்தான் நேஷனல் வசம் சென்றுவிட்டன. தேசிய முன்னணியின் இரும்பு கோட்டையான கப்பலா பத்தாஸ் கூட கைமாறிவிட்டது. இது கட்சியின் தேர்தல் வியூகங்கள் மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்பதை உணர்த்துவதாக நூருல் ஈசா குறிப்பிட்டார். பிரதமர் அன்வார் குடும்பத்தின் பாரம்பரிய தொகுதியான பெர்மாத்தாங்பாவ் 15வது பொது தேர்தலில் பெரிக்கத்தான் வசமானது. பாஸ் கட்சி வேட்பாளரிடம் நூருல் ஈசாவே 5272 வாக்குகளில் தோல்வியுற்றது குறிப்பிடத்தக்கது. PKR துணைத் தலைவருக்கான தேர்தலில் டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லியுடன் நூருல் ஈசா பலப்பரீட்சை நடத்துகிறார். மலேசிய சீன சமூகத்தில் சரிந்து வரும் பிறப்பு விகிதம் இந்நாட்டு அரசியல் சூழலில் அவர்களின் இடத்தையே ஆட்டம் காண செய்துவிடும் என மலேசிய சீனர் சங்கமான MCAவின் மகளிர் பிரிவு பெரும் கவலை தெரிவித்துள்ளது. தேசிய புள்ளி விவரத்துறையின் தகவலின்படி இவ்வாண்டின் முதல் 4 மாதங்களில் வெறும் 7350 சீன குழந்தைகளே பிறந்துள்ளன. கடந்தாண்டின் இதே காலகட்டத்தோடு ஒப்பிட்டால் இது ஒரு மோசமான சரிவாகும். சீன சமூகம் ஒரு மக்கள் தொகை, சமூக மற்றும் கலாச்சார நெருக்கடியை எதிர்கொள்கிறது என்பதற்கான கடும் எச்சரிக்கைக்கான அறிகுறியே இதுவென MCA மகளிர் தலைவி வாங் யூஃபோங் கூறினார். இந்த போக்கு தொடர்ந்தால் மக்கள் தொகை குறைந்து சொந்த நாட்டிலேயே நாம் ஓரங்கட்டப்பட்ட சிறுபான்மையினராக மாறுவதற்கான சாத்தியம் உண்டு. அது நடந்தால் சீனர்களின் அரசியல் பிரதிநிதித்துவம், பொருளாதார செல்வாக்கு மற்றும் கலாச்சார இருப்பு பலவீனமடையும் என்றார் அவர். பிறப்பு விகித சரிவு இளம் குடும்பங்களின் பொருளாதார சவால்களில் இருந்து நேரடியாக உருவாகிறது என்பதை வாங் ஒப்புக்கொண்டார். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகள், கல்வி செலவு, வீட்டு வசதியின்மை, போதுமான குழந்தை பராமரிப்பு தேர்வுகள் இல்லாதது மற்றும் பெண்களுக்கு வேலை வாழ்க்கை சமநிலை அழுத்தங்கள் போன்றவை அதற்கு காரணமாக உள்ளது. அர்த்தமுள்ள தலையீடு இல்லாமல் இவ்விவகாரம் மோசமடைந்து வருகிறது. ஒரு சமூகமாகவும் தேசமாகவும் எதிர்காலத்தை பற்றி உண்மையிலேயே அக்கறை கொண்டிருந்தால் இப்போதே உரிய தடுப்பு நடவடிக்கையில் இறங்க வேண்டும் என்றார் அவர். இவ்வாண்டின் முதல் காலாண்டில் மலேசியாவில் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு வெறும் 93,500 குழந்தைகளே பிறந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டை விட இது 11.5 விழுக்காடு சரிவாகும். இந்திய குழந்தைகளின் பிறப்பு கடந்த ஆண்டை விட 0.4 விழுக்காடு சரிந்து வெறும் 3.8 விழுக்காடாக பதிவாகியுள்ளது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
தெருநாய்களை சுட்டுக் கொல்வதை நிறுத்தக் கோரி 100க்கும் மேற்பட்ட விலங்கின ஆர்வலர்கள் நேற்று புத்ராஜயாவில் அமைதி மறியல் நடத்தினர். GHRF எனப்படும் அனைத்துலக மனித உரிமை சம்மேளனத்தின் தலைவர் எஸ். சசிகுமார் தலைமையில் 2 இடங்களில் அம்மறியல் நடத்தப்பட்டது. காலையில் விவசாயம் மற்றும் உணவு உத்தரவாத அமைச்சுக்கு வெளியேயும், பிற்பகலில் KPKT எனப்படும் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சுக்கு வெளியேயும் அவர்கள் ஒன்று கூடினர். தெருக்களில் சுற்றித் திரியும் பிராணிகளை முறையாக கையாளாதது, அப்படியே அவற்றை யாராவது தத்தெடுக்க விரும்பினால் 300 முதல் 2000 ரிங்கெட் வரை ஊராட்சி மன்றங்கள் அதிக கட்டணம் விதிப்பது குறித்து KPKT அமைச்சிடம் வழங்கப்பட்ட மகஜரில் சுட்டிக்காட்டப்பட்டது. கைவிடப்பட்ட பிராணிகளை எடுத்து வளர்க்க மனதார விரும்புவோருக்கு உயரிய கட்டணம் விதிப்பது நியாயமல்ல என சசிகுமார் குறிப்பிட்டார். பிராணிகளின் உயிர்கள் கருணையின் அடிப்படையில் பாதுகாக்கப்படுவதில்லை, மாறாக வியாபார பொருளாகி விட்டதோ என்ற தோற்றத்தை இது ஏற்படுத்துகிறது. எனவே இதுபோன்ற கொள்கைகளை மறு ஆய்வு செய்யுமாறு KPKT அமைச்சு வலியுறுத்தப்பட்டது. இவ்வேளையில் விவசாயம் மற்றும் உணவு உத்தரவாத அமைச்சுக்கான மகஜரில் கால்நடை சேவைத்துறையின் இயலாமை சுட்டிக்காட்டப்பட்டது. குறிப்பாக தெருக்களில் சுற்றித் திரியும் பிராணிகளின் எண்ணிக்கையை மனிதாபிமான முறையில் கட்டுப்படுத்த ஊராட்சி மன்றங்கள் தவறி வருவதை கால்நடை சேவைத்துறை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளது என சசி கூறினார். தெரு பிராணிகள் கொல்லப்படுவதை தடுக்கும் அதேவேளை 2015 விலங்குகள் நல சட்டத்தில் திருத்தம் செய்வது, அவ்விஷயத்தில் ஊராட்சி மன்றங்களுக்கு விரிவாக பயிற்சி அளிப்பது போன்ற கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டன. மலாக்கா குருபோங் பாயாரும் போட்டில் PPR அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் 4 வயது பையன் வீட்டுக்குள்ளேயே சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தான். நேற்று பிற்பகல் 2:20 மணியளவில் அத்துயர சம்பவம் நிகழ்ந்தது. வீட்டின் அறையொன்றில் சுயநினைவற்ற நிலையில் கிடந்த குழந்தையை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். எனினும் அவன் உயிரிழந்து விட்டதை மருத்துவக்குழு உறுதிப்படுத்தியது. தீ ஏற்பட்ட போது சிறுவனின் தாய் மற்றும் இதர பிள்ளைகள் வீட்டுக்குள் தான் இருந்துள்ளனர். ஆனால் அவர்களால் வெளியே ஓடி உயிர் தப்பிக்க முடிந்தது தொடக்கக்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக மலாக்கா தீயணைப்புத்துறை கூறியது. தீயில் அவ்வீடு 30 விழுக்காடு சேதமடைந்துள்ளது.
என்றாலும் தொடர்ந்து தங்குவதற்கு அதன் கட்டமைப்பு இன்னமும் பாதுகாப்பாகவே இருப்பதை அத்துறை உறுதிப்படுத்தியது. தீ ஏற்பட்டதற்கான காரணம் விசாரிக்கப்பட்டு வருகிறது.
Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
ஜொகூர் சிகாமாட் பாருவில் 24 மணி நேர முஸ்லிம் உணவகம் ஒன்றுக்கு தனது வளர்ப்பு நாயை கொண்டு வந்த ஆடவரை விசாரணைக்காக போலீஸ் தேடி வருகிறது. அவ்வகையில் சிகாமாட் நகராண்மை கழகத்துடன் மேற்கொண்டு விசாரணை நடத்தப்படும் என மாவட்ட போலீஸ் தலைவர் அமாட் ஜம்ரி மரின்சா தெரிவித்தார். இந்நிலையில் அவ்வுணவக பணியாளரை விசாரித்ததில் நாய்க்குட்டி அமர வைக்கப்பட்ட நாற்காலியை அவர்கள் தூக்கி வீசிவிட்டது தெரிய வந்ததாக அவர் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட நபர் பக்கத்து நாற்காலியில் நாய்க்குட்டியை அமர வைத்திருந்த வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் முன்னதாக வைரலாகின. இதனால் வலைத்தளங்களில் பலர், குறிப்பாக முஸ்லிம்கள் அதிருப்தி தெரிவித்தனர். நாய்களை அவர்கள் அசுத்தமானவையாய் பார்ப்பது குறிப்பிடத்தக்கது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ தொடங்குகிறது 4 ஜூன் தொடக்கம் 8 ஜூன் வரை KSL Esplanade mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத அதிரடி கலெக்ஷன்ஸோடு ஷாப்பிங் மேளா தொடங்குகிறது.
பெர்லிஸ் கங்கார் சிம்பங் அம்பாட்டில் இறால் வேட்டை முடிந்து திரும்பும் வழியில் படகை மின்னல் தாக்கியதில் ஒரு மீனவர் உயிரிழந்தார். குவாலா சுங்கை படாங்கில் உள்ள பெர்லிஸ் கரையோரத்தில் வியாழக்கிழமை இரவு 10 மணியளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. மரணமுற்றவர் 28 வயது முகமது ஃபாயிஸ் ஒத்மான் என அடையாளம் கூறப்பட்டது. சம்பவத்தின் போது மின்னல் படகை தாக்கியதும் அவர் சுருண்டு விழுந்தார். அருகில் இருந்த நண்பர் பதறிப்போய் படகின் இயந்திரத்தை நிறுத்திவிட்டு கரையில் இருந்த இதர மீனவ நண்பர்களுக்கு தகவல் தெரிவித்தார். அவர்களின் துணையுடன் ஆம்புலன்ஸ் வண்டியில் முதலில் கிளினிக்கிற்கும் பின்னர் துவங்கு ஃபௌசியா மருத்துவமனைக்கும் அந்நபர் கொண்டு செல்லப்பட்டார். எனினும் அவர் இறந்துவிட்டது உறுதிப்படுத்தப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
தனது பராமரிப்பின் கீழ் இருந்த ஒரு வயது குழந்தையை குறைந்தது 21 தடவை சித்திரவதை செய்ததாக வீட்டு பணிப்பெண் மீது சிங்கப்பூர் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 2004 மார்ச் முதல் ஜூலை வரை அக்குற்றத்தை புரிந்ததாக 29 வயது பிலிப்பீன்ஸ் பெண் நூக்கும் லொரித்தா தல்போ மாவட்ட நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். குழந்தைக்கு வலி ஏற்படும் அளவுக்கு அதனை முரட்டுத்தனமாக தூக்கியது, திருப்பியது, கன்னத்தில் அறைந்தது, தலையை தள்ளியது, காதை கிள்ளியது என அப்பெண் கொடூரமாக நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டில் தெரிவிக்கப்பட்டது.
எனினும் அக்குழந்தையின் தற்போதைய நிலை குறித்து நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படவில்லை. ஜூன் 6ஆம் தேதி வழக்கு மறுசெவிமடுப்புக்கு வரும்போது தல்போ குற்றத்தை ஒப்புக்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுவதாக சிங்கப்பூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இந்தியா கேட் ஃபர்ஸ்ட் டைமா ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட் ஒரு மால் உள்ளுக்கு திறக்கிறோம். இங்க உள்ள கடையோட அமைப்பு வந்து கிரேட் ஆம்பியன்ஸ் கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் வந்துட்டு மாலுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரியான கஸ்டமருக்கு தகுந்தாப்புல உள்ள மெனு டிசைனிங் பண்ணியிருக்கோம். 19ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு மால் எப்போதுமே திறக்கும் போது சாஃப்ட் லான்ச்சிங் செய்கிறோம். ஸோ அதே நேரத்தில் கம்மிங் 25ஆம் தேதி சண்டே 11 மணிக்கு இங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான கிராண்ட் ஓப்பனிங் செய்கிறோம். எல்லாருமே வந்துட்டு 25ஆம் தேதி ஒரு 11 மணிக்கு இந்த கிராண்ட் ஓப்பனிங்ல எல்லாம் கலந்துக்குங்க.
தான் நடித்து வெளியாகியுள்ள மாமன் திரைப்படம் வெற்றி பெற வேண்டி மண்சோறு சாப்பிட்ட ரசிகர்கள் குறித்து நடிகர் சூரி வேதனை தெரிவித்துள்ளார். நகைச்சுவை நடிகராக இருந்து விடுதலை, விடுதலை 2, கருடன் போன்ற படங்களில் கதையின் நாயகனாக அசத்தியவர் சூரி. இவரின் நடிப்பில் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் மாமன் திரைப்படம் நேற்று உலகம் முழுவதும் வெளியானது. இந்நிலையில் அப்படம் பெரும் வெற்றி பெற வேண்டி சூரியின் சொந்த ஊரான மதுரையில் அவரின் ரசிகர்கள் மண்சோறு சாப்பிட்டனர். இந்த வீடியோக்கள் வைரலாகி பலவிதமான விமர்சனங்கள் எழுந்தன. அது குறித்து நடிகர் சூரி அதிருப்தியுடன் பேசியுள்ள வீடியோ இப்போது வைரலாகியுள்ளது.
ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, மதுரையில் மாமன் படம் வெற்றி அடையணும்னு சொல்லி சில தம்பி, அன்பு தம்பிக வந்து அன்பு தம்பின்னு சொல்றதுக்கே எனக்கு வருத்தமாக இருக்குது. மண் சோறு சாப்பிட்ருக்காங்க. படம் மாமன் வெற்றி அடையணும் அப்படின்றக்க மண் சோறு சாப்பிட்ருக்காங்க. தம்பிகளாக ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப முட்டாள்தனமானது. எங்கேயோ இருந்துக்கிட்டு நம்ம இப்படி பண்ணோம்னா ஒரு என் காதுக்கு ஒரு நான் பார்ப்பேன், என்ன இம்ப்ரெஸ் பண்ண நினச்சிக்கிட்டோ இல்லை படம் நல்லா ஓட நினச்சிக்கிட்டோ ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க. புரியல. இது படம் கதை நல்லா இருந்தால் படத்தை நல்லா எடுத்தால் அந்த படம் நல்லா ஓட போகுது. அதை விட்டு மண் சோறு சாப்பிட்டா படம் எப்படி எடுத்தாலும் படம் ஓடிடுமா என்ன? ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கு அந்த காசுக்கு எங்கேயோ ஒரு 4 பேருக்கு தண்ணி வாங்கி கொடுத்தவங்க கூட சந்தோஷப்பட்டுக்கலாம், 2 பேத்துக்கு மோர் வாங்கி கொடுத்துருக்கலாம், அதை 4 பேருக்கு சாப்பாடு போட்டுக்கலாம்டா தம்பிகளா. இது என்ன செயல் இது? இந்த மாதிரி ஒரு செயல் வந்து இது அது என் தம்பிகளால் என்னோட ரசிகர்களால் கூட தகுதி இல்லை, என் ரசிகர்களால் என் தம்பிகளால் கூட தகுதியே இல்லை நான் நினைக்கிறேன். இப்படி முட்டாள்தனம்.
இந்த முட்டாள்தனமான செயல்களில் ஈடுபடுபவர்கள் என் தம்பிகளாக இருக்க தகுதியற்றவர்கள் என சூரி ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துள்ளார். எம்ஜிஆர், சிவாஜி காலம் தொட்டு ரஜினி, கமல், அஜித், விஜய் வரை திரைப்படங்கள் வெற்றி பெறுவதற்காக கட் அவுட் போஸ்டர்களுக்கு பாலாபிஷேகம் செய்வது, ராட்சச மாலை அணிவிப்பது, மண்சோறு சாப்பிடுவது போன்ற கலாச்சாரங்கள் ரசிகர்கள் இடையே தொடருவது கண்கூடு. இந்நிலையில் முதன் முறையாக ஒரு நடிகர் வெளிப்படையாக அதனை கண்டித்திருப்பது சமூக ஊடகங்களில் வரவேற்பை பெற்றுள்ளது.